மறைந்த சரவணபவன் ராஜகோபால் மற்றும் ஜீவஜோதி இவங்களுக்கிட்ட இடையே நடைபெற்ற பிரச்சனையை உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு ஒரு ஃபேமஸான டைரக்டர், ஒரு ஹிட்டு டைரக்டர் வந்து படம் இவங்க கதையை வந்து ஒரு படமாக எடுக்க போகிறார். அவர் வந்து இப்போது ரஜினி படத்தை கூட எடுத்து முடிச்சிட்டாரு. யார் இவர்னா, ஜெய்பீம் படத்தை அடுத்து தற்போது ரஜினி நடிப்பில் வேட்டையன் படத்தை இயக்கியிருக்கிறார் ஞானவேல். அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வரும் நிலை நேற்று இப்படத்தின் மனசில்லையோ என்ற முதல் பாடல் வெளியாகியிருக்கிறது. ஜெய்பீம் படத்தை போலவே வேட்டையன் படத்தையும் உண்மை கதை அடிப்படையில் இயக்கியுள்ள ஞானவேல் இப்படம் தமிழகத்தில் நடந்த சில என்கவுண்டர் சம்பவங்களை மையமாக கொண்டு கதையில் உருவாக்கியிருக்கிறார். இப்படத்தின் பிறகு மறைந்த சரவணபவன் ராஜகோபால் மற்றும் ஜீவஜோதி இடையே நடைபெற்ற உண்மை சம்பவத்தை மையமாக கொண்ட கதையில் தனது அடுத்த படத்தை இயக்கப் போகிறார். ராஜகோபால் மற்றும் ஜீவஜோதி இடையே நடைபெற்ற உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு கதையில் தனது அடுத்த படத்தை இயக்கப் போகிறார். குறிப்பாக அவர்களுக்கிடையே நடந்த பிரச்சனை மற்றும் ஜீவஜோதி நடத்திய சட்ட போராட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த படத்தை இயக்கப் போகிறார் ஞானவேல். இந்தியில் உருவாகும் இந்த படத்திற்கு தோசா சிங் எனது அவர் தலைப்பை வைத்திருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.